நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரங்கள், சித்த பெருமக்கள், நட்சத்திரக்குரிய ஆலயம், பைரவர், மரம், விலங்கு குறியீடு பார்த்துட்டு. அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், உங்களுக்கு தெரியும். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரம் பூம். அந்த பூம்ங்கிறது நிறைய வரும். எப்பயுமே அதையும் பார்த்துக்கங்க. ஆம், அம், கம், பூம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோமம் வளர்க்குறப்ப அந்த மந்திரங்கள் அதிகமாக ஒலிக்கும். பூம் பூம் மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, அந்த பாட்டு நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். அந்த பாட்டில் நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல சிறப்பு உண்டுங்க. பூம் பூம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஆறுனெல்லாம் பார்த்தீங்கன்னா பூம் பூம் அடிக்கிறது வச்சுருப்பாங்க. பம் பம் பூம் பூம் இந்த மாதிரி தான். இன்றைக்கி தான் கண்ட மாதிரி ஆறுன அடிக்கிற மாதிரிலாம் வச்சுருக்கேன்னா நம்மளுக்கு எல்லாமே பிரபஞ்சம் வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காது. அதை நம்ம தான் வந்து மாற்றி அது எல்லாமே ஒரு இப்படி சீர்கேடு பண்ணி வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கான பிஜ மந்திரம் பூம். பிஜ மந்திரம் என்ன? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே 27 நட்சத்திரத்துக்குமே சித்த பெருமக்கள் நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரங்களை வகுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு காயத்ரி மந்திரம் இருக்குது, ஸ்லோகங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம பிஜ மந்திரம் பார்ப்போம். இந்த பிஜ மந்திரத்தை நாம் சொல்லலாம், எழுதலாம், படிக்கலாம், பாடலாம், என்ன பண்ணலாம். நீங்கள் வந்து எழுத ஆரம்பிச்சு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு நீங்கள் உங்களுடைய பிஜ மந்திரத்தை நீங்கள் வந்து எழுத ஆரம்பிச்சினாலும் அந்த காரியம் வெற்றியாகும். உங்களோட பிஜ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லா காரியம் சித்தியாகும். ஏன்னா இது நம்ம நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரங்கள். நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வங்களாக இருக்கட்டும், நம்ம தெய்வ இஷ்ட தெய்வங்களாக இருக்கட்டும், எங்கே நீங்கள் வழிபாடு போனீங்கனாலுமே அமைதியான முறையில் உட்காந்து ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிவிட்டு பூம் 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 சொல்லிட்டு இருந்தாலுங்க உங்களுக்கு எப்படியாப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் உங்களுக்கு சித்தியாகும். சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான சித்தர். 18 சித்தரில் ஒருத்தர் ஜோதிமுனி. ஜோதிமுனி அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜீவசமாதி அவர் ஜோதியாகிட்டார். நான் ஒளிதான். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஜோதிமுனியை வந்து மனதார நினைத்து நீங்கள் ஜோதிமுனியை போற்றி, சித்த பெருமக்களை போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார நீங்கள் வேண்டினாலே உங்களுக்கு ஒரு காட்சி கொடுப்பார். அவருடைய அருளாசி உங்களுக்கு உண்டு. வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் அவருடைய குரு பூஜை நடக்குது. சென்னையில் இருப்பவங்களுக்கு தெரியும், பழைய வண்ணாரப்பேட்டை வேங்கட சுப்பானந்த சுவாமினாலும் இவர் தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இவரையுமே நீங்கள் வழிபடலாம். கோதண்டராம தெரு, சரிங்களா, பழைய வண்ணாரப்பேட்டை ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள், தாத்தா சுவாமின்னு சொல்லுவாங்க, வேங்கட சுப்பானந்த சுவாமின்னு சொல்லுவாங்க. இவரோட ஜீவசமாதி பழைய வண்ணாரப்பேட்டை சென்னையில் இருக்குது. இவர் ஜலசமாதியானவர், தண்ணியில் ஜீவசமாதியானவர். சரிங்களா? அதனால் நீங்கள் இவர் வழிபட்டீங்கனாலுமே உங்களுக்கு சிறப்பு பலன் உண்டுங்க. ஜோதிமுனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதியாக ஐக்கியமாயிட்டார். இப்படி திருவண்ணாமலை தீபத்தை நம்ம வழிபடுறோமோ அந்த தீபத்தில் அன்றைக்கி நடராஜர் இருக்கார், சிவபெருமான் தெரிகிறாரு, அண்ணாமலையார் தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி நீங்கள் இவரையுமே ஜோதியாகவே உங்களுடைய வீட்டில் வச்சு நீங்கள் பாவித்து வழிபட்டாலே உங்களுக்கு சிறப்பு பலன் உண்டுங்க. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான மரம் தேமா.
தேமாங்கிறது வந்து தேமா, புளிமா அதெல்லாம் வந்து நம்ம தமிழ் இலக்கணத்தில் படிச்சிருப்போம். தேமாங்கிற மரத்தை நீங்கள் இந்த ஒரு இமேஜில் பார்க்குறீங்களா, இதுதான். இந்த மரத்தை வந்து நர்சரியில் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நீங்கள் வந்து கூகுள் சர்ச் பண்ணிங்களா ஆட்டோமேட்டிக்காக தெரியும். தேமா வந்து தலவிருட்சமாக கொண்ட ஆலயங்கள் எது, அந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வந்தாலே உங்களுக்கு பலன் உண்டு. மரக்கன்றுகளை உங்களுடைய வீட்டில் பக்கத்துலேயோ இல்லை வீட்டிலேயோ தோட்டத்திலேயோ உங்களோட ஊர்லேயோ உங்கள் நட்சத்திரக்குரிய மரத்தை நீங்கள் வந்து நட்டு வச்சிங்கனாலும் சிறப்பு உண்டுங்க. எப்பயுமே நட்சத்திரத்துக்குரிய மரம் அது எந்த மரக்கன்றுகளாக இருந்தாலும் இரண்டாக நட வேண்டும். வாழை, தென்னையாக இருக்கட்டும், மாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வளர்ப்பு மரம்னு எடுத்துக்கிட்டாலே 2 கன்று நட வேண்டும். அதுவும் பூசும் சுவாதி நட்சத்திரம் வர நாட்களில் நீங்கள் மரக்கன்றுகளை வாங்கி நட்டு வச்சிங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. நம்ம நட்சத்திரக்குரிய மரம் வளர வளர நாமும் சிறப்பாக வளருவோம். நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் என்ன, நம்ம நட்சத்திரத்துக்கு எது எதெல்லாம் உண்டு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க. ஒரு 60% வின்னர் தான். அதுக்கப்புறம் 40%ங்கிறது நம்மளோட ஜாதகத்தில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது. சரிங்களா? அப்போ உங்கள் நட்சத்திரக்குரிய மரமான தேமாவை நீங்கள் வளர்க்க ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கான பறவை உள்ளான். உள்ளாங்கிறது பார்த்தீங்கன்னா கொக்கு நாரை இதோடைய இதில் சேர்ந்தது தான். இந்த இமேஜில் தெரியுது பாருங்க, இந்த பறவை தான். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரக்குரிய பறவை. இந்த இமேஜ்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய விசிட்டிங் கார்டு, உங்களுடைய ஃபோனில், உங்களுடைய ஆஃபீஸில் எல்லாமே செய்யலாம். ஏன்னா நம்ம நட்சத்திரக்குரிய குறியீடு, நட்சத்திரக்குரிய மரம், விலங்கு, இது எல்லாமே ஜென்ம நட்சத்திரக்குரிய அத்தனையுமே நம்ம வந்து அதை பின்பற்ற பின்பற்ற நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான நட்சத்திரத்தில் அவதரித்தவர் திருவானேஸ்வரர் கோயில் ரங்கநாதபுரம் இருக்குது. நட்சத்திர கோயில் எங்கே இருக்குது? ரங்கநாதபுரம். திருவானேஸ்வரர் சிவபெருமானுடைய அவதாரத்தில் ஒன்று. பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வச்சிருக்காரு. அப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்று உங்களால் எத்தனை தடவை போக முடியும் போயிட்டு வாங்க. நம்மளுடைய நட்சத்திர கோயிலும் நம்மளுடைய நட்சத்திர பைரவர், நம்ம நட்சத்திரக்குரிய விஷயங்கள் எதை ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு வெற்றின்னு சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் வந்து மாதம் மாதம் போகிறவங்க வாய்ப்பு இருந்தால் போயிட்டாங்க. 3 மாதம் ஒரு தடவை, 6 மாதம் ஒரு தடவை, ஆண்டுக்கு ஒரு முறையாவது நிச்சயமாக நீங்கள் சென்று வந்திருந்தாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ ரங்கநாதபுரத்தில் இருக்கிற திருவனேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. அவர் உங்களுக்கானது. இந்த இமேஜில் தெரிகிறாய் இந்த ஆலயம், இவரை வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு. அடுத்தது உங்களுக்கான பைரவர், அஷ்டபுஜ பைரவர். அஷ்டபுஜ பைரவர், அஷ்டபுஜ பைரவர்னாலே புஜம்னாலே பராக்கிரமம், வீரமான அஷ்டங்கிறாலே 8, அஷ்டபுஜம் 8 கை இருக்கு அவருக்கு இப்போ. சரிங்களா? அவர் எங்கே இருக்கார்? கொக்கராயன்பேட்டை. கொக்கராயன்பேட்டை எங்கே இருக்குது? ஈரோடு பள்ளிப்பாளையம் சைடு இருக்குது. அது நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. நீங்கள் வந்து கொக்கராயன்பேட்டையில் இருக்கிற அந்த அஷ்டபுஜ பைரவரை நீங்கள் வந்து அந்த உங்களுடைய பூரட்டாதி நட்சத்திர நாளில் வந்து வழிபட்டு போனீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. பைரவர் வழிபாடு ஏன் செய்யலாம்? பைரவர் வழிபாடு செஞ்சாலே நம்மளுக்கு கடன், எதிரி, நோய் இருக்காது. ருண ருண சத்ரு அப்போ நோய் எதிரி கடனுடையதே அடிபட்டு போயிடும். பில்லி சுனி எது வந்தாலும் நம்மளை பாதிக்காது. முக்கியமாக சனீஸ்வர பகவானால் வரும் கெடு பலன்கள் நம்மளே ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை பைரவர். இப்போ பைரவர் வழிபாடு நம்ம செய்ய செய்யவே நம்மளுக்கு சிறப்பு உண்டுங்க. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அஷ்டபுஜ பைரவர் உக்கராயன்பேட்டையில் இருக்கிறார். அவரை வந்து நீங்கள் வழிபட்டு சென்றீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அது காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறது. நீங்கள் வந்தீங்கன்னா அவரை வழிபட்டு போகலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கான புஜ மந்திரம் சித்தர், பறவை, மரம், ஆலயம், பைரவர். அடுத்தது எந்தெந்த நட்சத்திரம் நம்மளை நல்லது செய்யும்? எப்பயுமே ஒரு ஜென்ம நட்சத்திரத்துல வந்து 2, 4, 6, 8, 27 நட்சத்திரம் இருக்குங்க. 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. சரிங்களா? அப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து இரண்டாவது நட்சத்திரம் நம்மளுக்கு சம்பத்தாரை, நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, எட்டாவது நட்சத்திரம் மித்திரத்தாரை, மைத்திரத்தாரைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நட்பு நட்சத்திரமும் சொல்லலாம். சரிங்களா? அப்போ பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே இரண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, நான்காவது நட்சத்திரம் அஸ்வினி, ஆறாவது நட்சத்திரம் கிருத்திகை, எட்டாவது நட்சத்திரம் மிருகசீரிடம். சரிங்களா? உத்திராட்டாதியில் பிறந்தவங்க யாரு? சாரி, பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே உத்திரட்டாதி. பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. இப்போ இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்கள், சித்த பெருமக்கள், அவங்களுடைய ஆலயங்கள், அவங்களுடைய விருட்சம், அவங்களுடைய உணவு, அவங்க குறியீடு எது பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதுக்கு அடுத்தது அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிடம், 4 நட்சத்திரம் நன்மை தர நட்சத்திரங்கள். இந்த 4 நட்சத்திர நாட்களையுமே நீங்கள் வந்து எந்த விஷயங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு அது சக்ஸஸ். இந்த நட்சத்திரத்துக்குரியவங்க தான் உங்களுக்கு நிறைய நட்பு உள்ள இருப்பாங்க. இந்த நட்சத்திர உறவுக்காரங்க தான் உங்க கூட ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. இவங்க கூட ஒரு பாண்டிங்கும் போயிட்டுருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு 100 சொந்தக்காரங்க இருந்தாலுமே இந்த நட்சத்திரத்துக்குரிய நட்புக்காரங்க நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கேட்டு பாருங்கள், ஒரு சர்ச் பண்ணி பாருங்கள், என்ன சொல்கிறானே இவன் அப்படின்னு பாருங்கள். நீங்களே நட்பு, இந்த நட்பில் தான், இந்த நட்சத்திரத்துக்குரிய நட்பு தான் நம்ம கூட அதிகமான தொடர்பில் இருப்பாங்க. இவங்க தான் நம்ம சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த நட்சத்திரத்துக்குரிய நாட்களை நீங்கள் ஃபாலோ பண்ணப்போ உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது சிறப்பு நட்சத்திரம். சிறப்பு நட்சத்திரங்கிறது என்ன? நம்மளுக்கு எப்படியாப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேங்க. நானும் ஒரு கடை வச்சுட்டு அந்த கடையை எப்படியா டெவலப் பண்ணணும், பிஸ்னஸ் நல்லா வரணும் முயற்சி பண்ணுறேன், ஏதாவது ஒரு காரிய தடை ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நம்மளுக்காக சித்த பெருமக்கள் வகுத்து கொடுத்தாங்க 13வது நட்சத்திரம். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 13வது நட்சத்திரம். அப்போ பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு 13வது நட்சத்திரம் மகம். மக நட்சத்திரத்துக்கான குறியீடு, மக நட்சத்திரத்தில் அவதரித்த சித்த பெருமக்கள், மக நட்சத்திரத்துக்குரிய கடவுள் அப்படின்னு எல்லாமே நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா ஒரு சிறப்பு தான். அன்றைய நாளில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே சிறப்புங்க. ஏன்னா அதுவே சிறப்பு நட்சத்திரம். மகனாலே கிரீடம், மக நட்சத்திரம்னாலே அது ஒரு கேதுக்குரிய நட்சத்திரம். சரிங்களா?
மக நட்சத்திரனாலே ஜெயலலிதா அவர் அம்மா பிறந்தது, அவங்க மக நட்சத்திரம் பிறந்தாங்க. மகாமகம் குளமும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் வர்றதுமே அந்த மக நட்சத்திரம் தான் வரும். மக நட்சத்திரமே ஒரு சிறப்பு நட்சத்திரம். அந்த சிறப்பு நட்சத்திரமே உங்களுக்கு மக நட்சத்திரமாக இருக்குது. அப்போ மக நட்சத்திரத்துக்குரிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே சிறப்புங்க. ஏன்னா நம்மளோட சேனலே மக நட்சத்திரத்துக்கான எல்லா விஷயங்களும் போட்டிருப்போம். அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் டிட்டோ அதை எடுத்துக்கணும். சிறப்பு நட்சத்திரத்தை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன சிறப்பு நட்சத்திரம் சொல்லியிருக்கோமோ அந்த சிறப்பு நட்சத்திரத்துடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே அதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்கும். ஏன்னா சித்தர்கள் வகுத்து கொடுத்த விஷயங்கள் 27 நட்சத்திரத்தில் 13வது நட்சத்திரம் நம்மளுக்கு எல்லா சிறப்பும் செய்யுங்க. அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் எந்த விஷயம்னாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பகை நட்சத்திரம். பகை நட்சத்திரம் நல்லவர்களை பற்றி சொல்கிறப்ப அடுத்தது நம்மளுக்கான பகைவர்கள் வருவாங்க. ஹீரோ வில்லன் வந்ததுக்கு தான் படமே கிளைமேக்ஸு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அதேமாதிரி இந்த உங்களுக்கான வில்லன்கள் யாருன்னு பார்க்கணும். பணப்பகை நட்சத்திரம் ஒருத்தவங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் வந்து 18வது நட்சத்திரம் பணப்பகை. பணப்பகைன்னா என்ன? பணத்தை நம்மகிட்ட இருந்து பகை பண்ண விரயமாக்கும். சுப செலவுங்கிறது நம்மளோட தேவைக்கு மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாங்குறது, வீட்டுக்காக வாங்கி வைக்கிறது, குழந்தை குட்டிக்கு வாங்கி கொடுக்குறது, நம்ம போய் சந்தோஷமாக வெளில செலவு பண்ணிட்டு வரது எல்லாமே சுப செலவுங்க. விரயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே இருக்குது விரயம். விரயம்னாலே எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. தேவையில்லாமல் நம்ம போய் பணத்தை இழந்துட்டு வருவோம். அதுதான் பண பகை. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்களாம் பணப்பகை நட்சத்திரம் எதுனா 18ஆம் நட்சத்திரம் சுவாதி. இப்போ சுவாதி நட்சத்திரம் வர நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே சுவாதி நட்சத்திரம் வர அன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. பணம் அன்று கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ செய்யக்கூடாது. கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு பல நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் ஆகலாம். அதே மாதிரி அன்றைய தேதியில் நீங்கள் கடன் வாங்கினீர்கள் என்றாலே அந்த கடனை அடைப்பதற்கு சிரமப்படுற சூழ்நிலை உண்டாக்கி விட்டுரும். நான்லாம் பல லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேயா, இந்த ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கிட்டு இதனால் அடக்க முடியலன்னு சொல்கிறாங்க எல்லாருமே பாருங்கள், அந்த நட்சத்திரத்தை தான் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? அதனால் பணப்பை நட்சத்திரத்தில் இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. அதுமாதிரி நீங்கள் வந்து அன்றைய நாள் பேங்க்லேயே பணம் கட்டுற மாதிரி இருக்கட்டும், சீட்டு பணம் கொடுக்கணும், யாராவது பணம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு உண்டான ரெசிப்டோ சலானோ போட்டு வாங்கி வச்சுக்கிங்க. வண்டி வாகனில் போகிறப்ப பார்த்து போயிட்டு வரணுங்க. வண்டி வாகனில் போகிறதுக்கு பார்த்து போகிறது என்ன இருக்குது? அன்னைக்கு ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகணும். காராக இருக்கட்டும் இல்லை பைக்காக இருக்கட்டும், அதுக்கு வண்டியோட ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு, லைசன்ஸோட ஜெராக்ஸு எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் போவீங்க, என்றுமே நிற்காத ஒரு போலீஸ்காரர் அந்த இடத்துல நிற்பாங்க, சிக்னல் எங்கே நிற்பாங்க. நீங்கள் அன்றைக்கி போய் ஃபைன் கட்டிட்டு ஒரு பெனால்ட்டி கட்டிட்டு வர மாதிரியான சூழ்நிலை உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா அந்த பணப்பகை நட்சத்திரம் அதுக்குரியான சிறப்பு செயலை சிறப்பாக செஞ்சுட்டு போயிடும். சரிங்களா? அன்றைய நாள் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தது வைநாசிகம். வைநாசிகங்கிறது என்ன? ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம் உங்களுக்கு மூல நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 22வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திர நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்? வைநாசிகனாலே அவமானங்கள் அசிங்கங்களை ஏற்படுத்தி கொடுக்குற நட்சத்திரம். நட்பாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும், மூல நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்கள் பார்த்தான் பழகணும்.
அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு அசிங்கங்கள் நடக்கும். அவங்க ஏதாவது பண்ணிட்டு வந்திருப்பாங்க, நட்புக்காகவே உறவுக்காகவே நீங்கள் போய் யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்குற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும், சங்கடங்களை கொடுக்கும். இது எல்லாமே எப்போ நடக்கும் உங்களுக்கு? உங்களுடைய வைநாசி நட்சத்திரமான மூல நட்சத்திரம் நடக்கும். அதனால் பணப்பகை நட்சத்திரத்துலேயும் உங்களுடைய வைநாசி நட்சத்திரத்துலேயுமே எல்லோரும் கவனமாக இருந்துங்க. சரிங்களா? அன்றைய நாட்களில் எந்த விஷயங்களையுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுறது சிறப்பு. அடுத்தது உங்களுக்கான உணவு. உங்களுக்கான உணவு பார்த்தீங்கன்னா மாம்பழம். பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு மாம்பழம். மாம்பழத்தை நீங்கள் வந்து சாப்பிடலாம். மாம்பழம் வந்து முக்கணியில் ஒன்று. நீங்கள் மாம்பழம் சாப்பிட்லாம், தானம் பண்ணலாம், நிறைய பேர் கொடுக்கலாம். மாம்பழம் ஜூஸ் சாப்பிட்லாம். நம்ம நட்சத்திரத்துக்குரிய பழங்களை நாம் தானம் செய்வது சிறப்பு, நம்ம சாப்பிடுவதும் சிறப்பு. சரிங்களா? உணவில் பார்த்தீங்கன்னா வறுவல். வறுவல்னாலே எல்லோரும் பிடிக்கும் தான். ஏன்னா குழம்புல போகிற மீனோட வறுத்த மீன் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு குழம்புல போட்டால் பிடிக்காது, உருளைக்கிழங்கு வறுத்து வச்சா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாரி வறுவல் ஆயில் இல்லாமல் கொஞ்சமாக இது பண்ணி நீங்கள் வறுவல் செஞ்சு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு தான். அது எந்த வறுவலாக இருந்தாலும் உணவு வகுத்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வறுவல். அது பார்த்தீங்கன்னா சதயத்துக்கு வந்து அவியலாக இருக்கும், உங்களுக்கு வறுவல். சரிங்களா? இப்போ வறுவல் நீங்கள் எடுத்து சாப்பிட்றப்ப சிறப்பு உண்டு. அதனால் உணவில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க, தானம் பண்ணுங்க. அதுமாரி வறுவல் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு உண்டான பொருளாக இருந்ததுன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு, ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் வந்து கூட்டு பேர் செய்வாங்க, நிறைய அன்னதானங்களை அதை செய்வாங்க. அதப்போ நீங்கள் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், உங்களுக்கு நல்ல பலன் தரும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான யோனி விலங்கு என்ன? ஆண் சிங்கம். பூரட்டாதிக்கு வந்து என்ன இருக்குது? ஆண் சிங்கம். அவிட்டாதியில் பிறந்த பெண் சிங்கம் வரும். பூரட்டாதிக்காரங்களுக்கு ஆண் சிங்கம். அப்போ அந்த ஆண் சிங்கத்தோட இமேஜ், அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்ப்பது, அந்த ஃபோட்டோஸ் உங்கள் வீட்டில் வைக்கிறது, உங்களுக்கு அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி பார்க்குறது, இதெல்லாமே சிறப்பு உண்டு. என்னென்னா யோனிங்கிறது நம்மளோட ஜாதகத்தில் இருக்கும். திதி, கரணம், யோனி, யோகம், யோனி, இது எல்லாமே நம்மளோட ஜாதகத்தில் வருங்க. முதல் பக்கத்தில் எல்லாமே இருக்கும். அதில் தான் நட்சத்திரம், ராசி, நட்சத்திரம்லாம் பார்க்குறீங்களா, லக்னம்லாம் பார்க்குறீங்களா, அந்த பேஜ்லேயே ஃபஸ்ட்டு பேஜ்லேயே அது வந்துடும். அந்த பேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கான யோனிக்கான விலங்கு பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வண்டலூர் சூ மாரி ஏதாவது போனீங்கன்னா, மிருகக்காட்சிசாலைக்கெல்லாம் போனீங்கன்னா சிங்க உணவகத்துக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் அவர் யாருன்னா ஸ்ரீ ஏகபாதர். ஏகபாதர் உங்களுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவதரித்திருக்கார். அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. அந்த ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கனாலும் சிறப்பு உண்டுங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கான குறியீடு. குறியீடு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாள், இரு மனித முகங்கள், இதெல்லாமே பூரட்டாதி நட்சத்திரக்கான குறியீடு. இந்த குறியீடு எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த குறியீடுகளை பயன்படுத்த சிறப்பு உண்டு. நம்ம நட்சத்திர குறியீடுகள் நம்மளுடைய சாதகத்தாரை அடுத்தது பார்த்தீங்கன்னா சம்பத்தாரை, சேமத்தாரை, இந்த 4 நட்சத்திரம். இந்த நட்சத்திர குறியீடெல்லாம் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த சிறப்பு உண்டு. உங்களுடைய விசிட்டிங் கார்டாக இருக்கட்டும், உங்களுடைய தொழிற்சங்கமாக இருக்கட்டும், அந்த இடத்துல அந்த ஸ்டிக்கர்ஸில் நீங்கள் வந்து உங்களுடைய குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. இதுவரை பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான இதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.